உயர் நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக மாற வேண்டும் என்று பல்லாயிரம் ஆண்டு உயர்வழி பயின்ற செல்லா நல்லிசை தமிழ் மொழிக்கு ஒருவன் இழிசையின், அப்படி இருந்தால் தான் இந்த மண்ணிலே ஒருவர் நிம்மதியாக வாழ முடியும். அனைத்து உயிர்களுமே நன்றாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உயர் நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக மாற வேண்டும் என்று முதுமை மிகு நிலப்பிறப்பின் முதல் பிறப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே, உன்னை நான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஒன்புகள் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன். தமிழ் சான்றோர் வாழியவே. பெருமதிப்பிற்குரிய அறிவார்ந்த சான்றோர் ஆன்றோர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனதன்பு வணக்கம். கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம்முடைய தமிழ் மொழி. தமிழ் மொழி என்று தோன்றியது என்று யாராலும் வரையறுத்து சொல்ல முடியாது. ஆரியம் வருவதற்கு முன் பரதகண்டம் முழுவதும் பரவியிருந்த மொழி தமிழ் மொழி. ஆரியம் வந்த பிறகு வடவேங்கடம் தென்குமரி ஆகியடையாக பரப்பளவு சுருங்கியது. ஆங்கிலேயரை விரட்டியவர்கள் கூட ஆங்கிலத்தை விடமாட்டோம் என்று பிடித்துக் கொண்டிருப்பதை என் அன்புக்குரிய மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஆங்கிலம் அவர்களுடைய நாட்டிலேயே இகழப்பட்டது. ஆனால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த உணர்வின் அடிப்படையில் பேரெழுச்சியாக பல செயல்பாடுகள் செய்ததன் விளைவுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஆங்கிலம் பெருமைமிக்க மொழியாக பேசப்படுவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாய்க்குரின் கேடே தளர்ப்படும் உளமே, சேய்க்குரின் கேடே வெளிநீர் படுமே, நாட்டு துயர்தரின் ஈட்டியாயினும் என் தோள் அடுமே, பல்லாயிரம் ஆண்டு உயர்வழி பயின்ற செல்லா நல்லிசை தமிழ் மொழிக்கு ஒருவன் இழிசையின் நெறியிகந்தரும் உயிர் வாங்குவன் அவ்விடத்தானே என்றான் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். நாங்கள் உயிரை வாங்குவதை கூட அவரை போல வன்மையாக சொல்லவில்லை. எங்களுடைய தமிழ் மொழி வழக்காடு மொழியாக உயர் நீதிமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் என்றுதான் தங்களை வருத்தி கொண்டு தோழர் பகத்சிங் உள்ளிட்ட 25 பேர் இன்றைக்கு மூன்றாவது நாட்கள், 28ஆம் தேதி தொடங்கி இன்றைக்கு மூன்றாவது நாட்களாக சென்னை ராஜரத்னம் திடலில் பட்டினி போராட்டம் இருக்கிறார்கள். எதற்காக? அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கா, இல்ல அவர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்வாதாரத்திற்கா? இல்லவே இல்லை. இங்கு நியாயம், நேர்மை, உண்மை இந்த மண்ணில் இல்லாத காரணத்தினால்தான் வழக்காடு மன்றம் நோக்கி செல்கின்றோம். அங்கு உன்னுடைய சிக்கலை, உனக்கான நேர்ந்த அவலங்களை எடுத்து சொல்வது உன்னுடைய மொழியில் சொன்னால்தான் புரியும். அவர்கள் அந்த நீதிமன்றத்தில் ஐயா கனகுருஜி ஐயா சொன்னதை போல என்ன பேசுகிறார்கள் என்று இவன் உணர்கின்ற வகையில இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த மண்ணிலே ஒருவர் நிம்மதியாக வாழ முடியும். அந்த வேலையை தான் அந்த 25 புரட்சியாளர்களும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெருஞ்சித்திரனார் சொல்வார், ரொம்ப அந்த தமிழை போற்றி உயிராகவே இறுதி வரை வாழ்ந்தவர். என் மொழி, என் இனம், என் நாடு நலிகையில் நான் வேற எதையும் பெரிதென எண்ண மாட்டேன், வேறு எவரையும் புகழ்ந்துரை சொல்ல மாட்டேன். ஒரு புன்மொழி புலைமொழி எதுவும் இப்புலத்தினில் கால் வைக்க ஒப்ப மாட்டேன். கோடி பொண்ணுக்கும் தமிழ் மனம் விற்க மாட்டேன். கண்ணிலும் கருத்திலும் காதிலும் உயிர்க்கின்ற காற்றிலும் ஒளிர்வது தமிழேதான். என் கவலைக்கு கரணியும் அதுவேதான். மனைவிக்கும் மக்களுக்கும் மாளிகையில் வாழ்வதற்கும் வேறு எதற்கும் பல்லிழிப்பு காட்ட மாட்டேன். தன் மானமின்றி வேறு எதற்கும் கை நீட்ட மாட்டேன். தமிழ் சொல்லுக்கும் செயலுக்கும் நீண்ட நெடுந்தண்டினுக்கும் நீட்டியதோர் காசெனினும் கூச மாட்டேன். என்னை நிற்க வைத்து போ எனினும் ஏச மாட்டேன். என் தமிழ் மொழியை, கண்ணொளியை, உயிர் மூச்சை நான் இறுதி வரை தேர்ந்த உயிர் தொண்டனவே ஆற்றி வருவேன். ஒருவேளை வாழ்வு தீர்ந்துவிடின் வேற்றுடலம் மாற்றி வருவேன் என்றான். அப்படித்தாங்க இன்னைக்கு அந்த தமிழ் மொழி நமக்கு கல்வி மொழியாக மாற வேண்டும், கடவுள் வழிபாட்டு மொழியாக மாற வேண்டும், வழக்காடு மொழியாக மாற வேண்டும். இன்றைக்கு ஒரு கோயில்களுக்கு சென்றோம் அப்படின்னா அந்த என்ன வாழ்த்துகிறார்கள் என்பது தமிழ்ல வாழ்த்தும் பொழுதுதான் அந்த எண்ணங்கள் நமக்கு அந்த நிறைவையும் சிறப்பையும் கொடுக்கும். வேறு மொழிகளை எல்லாம் நாங்கள் எதிர்ப்பவர்கள் அல்ல, ஆனால் தமிழ் மொழியில் வாழ்த்தும் பொழுதுதான் உன்னுடைய உயிர் இன்பம் பெறும். தமிழுக்கு ஒன்றுதான் அவ்வளவு அரிய ஆற்றல் இருக்கிறது. நீங்கள் அந்த பல பாடல்கள், ஆன்மீக பாடலாகட்டும், பக்தி பாடல்களாகட்டும், சங்க இலக்கிய பாடல்களாகட்டும், உணர்ந்து வாசிச்சு பாருங்க, உங்களுடைய உயிர் இன்பம் பெறுவதை உங்களால் உணர முடியும். வேறு எங்கும் கிடைக்காத இன்பம் அந்த தமிழில் இருக்கும். உணர்ந்து படிக்கணும். அப்ப எதனால இந்த வழக்காடு உயர் நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக வைக்கணும் அப்படிங்கிறாங்கன்னா, இன்றைக்கு நீதிமன்ற வாசல்கள் நிறைந்து கிடக்கிறது, சிறைச்சாலைகள் நிறைந்து கிடக்கிறது. அப்ப இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் அந்த மொழி ஆள வேண்டும். நம்முடைய தமிழ் மொழி ஆண்டால்தான் நம்முடைய சிக்கல்களை எடுத்து உண்மைக்கும் நேர்மைக்குமான ஒரு நியாயத்துக்காக போராடுவதற்கான ஒரு தளமாவது உருவாகும். அதற்காகத்தான் தோழர் பகத்சிங் உள்ளிட்ட 25 பேர் இன்றைக்கு பட்டினி போராட்டம் மூன்றாவது நாளாக சென்னையில் ராஜரத்னம் திடல தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்க என்ன செய்யறீங்க?
உரிமையை கேட்கிறார்கள், அறவழியில் போராடுகிறார்கள், தங்களை வருத்தி கொண்டு போராடுகிறார்கள். ஆனால் நீங்கள் அடக்குமுறைகளை ஏவுகிறீர்கள். ஒரு ஒளிப்பெருக்கி வைத்து தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு கூட அவர்களுக்கு உரிமை இல்லையா? நீங்கள் காவல்துறை என்றைக்குமே நம்முடைய நண்பர்கள் தான். உண்மையில் அந்த காக்கி சட்டைக்குள் இருக்கக்கூடிய பல வேதனைகளையும் சிக்கல்களையும் கேட்பதற்கு இல்லாமல் ஒரு சங்கம் கூட இல்லாம ஒருத்தங்க இருக்காங்க, சிறந்த பணியாற்றிட்டு வர்றாங்கன்னா அவங்க காவல்துறை தான். ஆனால் அவர்களை வைத்து தாங்கள் விரும்புகிறார்களோ இல்லையோ, ஆனால் அவர்களை வைத்து நீங்கள் அடக்குமுறை ஏவுகிறீர்கள். உண்மையில் இது மனிதன் குலத்திற்கே எதிரான ஒன்றுதான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்கன்னா அதை நீங்க அலசி ஆராய வேண்டும், தேவையா இல்லையா? பெரும்பான்மை மிக்க ஒரு இந்த மூத்த குடி தமிழ் குடியாக இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே தமிழிலே உயர்நீதிமன்றத்தில் வழக்காட வேண்டும் என்று கேட்பது தவறா? நீங்க சிந்திங்க. அப்போ நீங்க வேற ஏதோ சிந்தனையில இருக்கீங்க. மற்ற மொழிகள் எல்லாம் தமிழில் இருந்து பிறந்த மொழிகள் தான். உலக மொழிகள் அனைத்திற்கும் தாய்மொழியாக இருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழி அரியணை ஏற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த மண்ணில் அனைவருமே நிம்மதியாக வாழ வேண்டும். சாதியாக மதமாக பிரிக்கப்பட்டு இன்றைக்கு மண்ணில் நாம் சிதறுண்டு சிக்குண்டு கிடக்கின்றோம். சிக்கல்களுக்குள் சிக்க வைத்து கொண்டு இருக்கின்றோம். தெரியும் உங்களுக்கு, சாந்தன் அண்ணா நினைத்தாலே இன்னும் கண்ணீர் வரும். பெரும் வேதனை, இதெல்லாம் தாங்கவே முடியாது. எவ்வளவு கொடுமைகளை நீங்கள் கொடுத்தீர்கள். இன்றைக்கு அவர் சென்று விட்டார். நிச்சயமாக மீண்டும் பிறப்பெடுப்பார். அந்த பழி தீர்க்காமல் இந்த மண் ஒருபோதும் விடாதுங்கிறத நான் சொல்வது. அவ்வளவு தூரம் அன்பாலையும் பண்பாலையும் நேசிக்கின்ற இந்த தமிழினத்தை அந்த மொழியை பேசக்கூடாது என்று நீங்கள் எப்படி சொல்லலாம்? அந்த உரிமையைத்தானே கேட்கின்றார்கள். வாதிடுவதற்கு உரிமை இருக்கிறது. அதை தமிழ் மொழியில் சொன்னால்தான் அந்த சிக்கல்ல இருக்கிறவங்களுக்கான தீர்வை சரியா பெற்றுக் கொடுக்க முடியும். அவர்களும் என்னவென்று புரிந்து கொள்வார்கள். இதற்காகத்தான் இருக்காங்க. இது அவர்களுக்கான சிக்கல் மட்டுமல்ல. அந்த 25 பேர் இருக்காங்கன்னா இந்த ஒட்டுமொத்த சமூக குலமும், இதுல தமிழர்கள் மட்டுமல்ல, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே, அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களும், அனைத்து உயிர்களுமே நன்றாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழை உயர் நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக வைக்க வேண்டும் என்று பட்டினி போராட்டம் தன்னை வருத்தி கொண்டு, கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்கலன்னா கூட நம்மால ரொம்ப பெரும் வருத்தம் ஆகிறது. ஆனால் அவர்கள் உயிரே போனாலும் இந்த இலக்கை வெல்வது என்று நிற்கிறாங்க. இது அவர்களுக்கான போராட்டம் என்று மட்டும் நீங்கள் விட்டு விடாதீர்கள். நம்ம இங்க இருக்கிறோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு வீட்டுக்கு போயிடும். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அந்த லட்சிய உறுதியோடு நிற்கிறார்கள்.
என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் நான் ஒருபோதும் சோர்வடைய மாட்டேன். ஏனென்றால் நான் 100 வெற்றிகளை கண்டவன் அல்ல, 1000 தோல்விகளை கண்டவன் சொன்னாரு எடிசன் அவர்கள். அப்படித்தான் அந்த வைராக்கிய லட்சிய உறுதியோடு தான் உயர் நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியாக மாற வேண்டும் என்று நம்முடைய ஒட்டுமொத்த இந்த உயிர் மனித குலத்தினுடைய சார்பாகத்தான் அங்க சென்னை ராஜரத்னம் திடலிலே நம்முடைய உறவுகள் வந்து பட்டினி போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை நாம் ஒவ்வொருவரும் வலிமையாக எடுத்து செல்லணும். நாளைக்கு எந்த ஒன்று என்றாலும் சாதியாக, மதமாக, கட்சியாக பிரியாமல் தமிழை வாழ வைக்க வேண்டும், தமிழை ஆள வைக்க வேண்டும், தமிழை அரியணை ஏற்ற வேண்டும், கல்வி மொழியாக மாற வேண்டும், கடவுள் வழிபாட்டு மொழியாக மாற வேண்டும், வழக்காடு மொழியாக மாற வேண்டும், அரசாங்க அதிகார மொழியாக மாற வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நிக்கணும். ஏனென்றால் தமிழ் மொழிதான் அனைத்து தேசிய இனங்களுக்குமான உரிமையை மீட்டு கொடுக்கும். சத்தியத்தின் பிள்ளைகள் நாம். அந்த லட்சிய உறுதியோடு அவர்களினுடைய அந்த போராட்டம் வெல்வதற்கு நாம் ஒன்றுபட்டு நிற்போம். நன்றி.